நல்லூரடி மாலை. மந்தை வரிசையாய் வானில் முகில் கூட்டம், சந்தனத்தை அனைத்தினிலும் சாத்திற்று பொன் அந்தி. வடக்கிருந்து தெற்காக நகருதந்த முகில் மந்தை, இடைக்கிடை சிலுசிலுத்து இருப்புரைக்கும் மென்காற்று. தொடராகப் பறந்து தொலைவேகும் வௌவால்கள், படியத் தொடங்கிடுது மேற்கிருந்து இரவிருட்டு. மந்தை வரிசையாய் வானில் முகில் கூட்டம், சந்தனத்தை அனைத்தினிலும் சாத்திற்று பொன் அந்தி. வடக்கிருந்து தெற்காக நகருதந்த முகில் மந்தை, இடைக்கிடை சிலுசிலுத்து இருப்புரைக்கும் மென்காற்று. தொடராகப் பறந்து தொலைவேகும் வௌவால்கள், படியத் தொடங்கிடுது மேற்கிருந்து இரவிருட்டு. வெட்ட வெளியின் விரிவை விரித்துரைக்கும் அட்டகாச அயலில் அணிவகுத்து எழுந்து உயர்ந்த கோபுரங்கள். வெட்ட வெளியின் விரிவை விரித்துரைக்கும் அட்டகாச அயலில் அணிவகுத்து எழுந்துயர்ந்த கோபுரங்கள். அத்தசாம பூசை குழலோசை, நாலு திசைகளையும் நனைக்கும் திரு ஊஞ்சல். ஓய்ந்தும் மனச்செவியில் ஓயா மணியோசை. பள்ளியறை சென்ற இறை படுக்க வைரவரை தள்ளாமல் காத்திடப்பா எனத் தவித்து தொழுது கடைசி தீபமும் கண்டு கலைகின்றார் கடம்பனுக்கு நிதம் வரவு காட்டும் வளமை அன்பர். பள்ளியறை சென்ற இறை படுக்க வைரவரை தள்ளாமல் காத்திடப்பா எனத் தவித்து தொழுது கடைசி தீபமும் கண்டு கலைகின்றார் கடம்பனுக்கு நிதம் வரவு காட்டும் வளமை அன்பர். மூடிய வாசலின் முன் விரியும் மணல் முகிழ்ந்த வீதியிலே வேலன் கால் தடம் தேடிச் சில பேர்கள். மூடிய வாசலின் முன் விரியும் மணல் முகிழ்ந்த வீதியிலே வேலவன் கால் தேடிச் சில பேர்கள். ஆறுதலாய் அலுவல்கள் முடித்து வந்து தலவணங்கி பார்த்துக்கொள் எல்லாம் நீ என்று பாரம் இறக்கி வீதி மண் விபூதியாக்கி வில்வமரம் தீண்டி தேரடியும் சுற்றித் திரும்புகிறேன் கவலையின்றி. ஆறுதலாய் அலுவல்கள் முடித்து வந்து தலைவணங்கி பார்த்துக்கொள் எல்லாம் நீ என்று பாரம் இறக்கி வீதிமண் விபூதியாக்கி வில்வமரம் தீண்டி தேரடியும் சுற்றி திரும்புகின்றேன் சுமையின்றி. எரிந்தும் அணைந்தும் இடைக்கிடை எழும் சுடரில் சொரிகிறது இன்னருளை சூடாரா தீச்சட்டி. ஆறுதலாய் அலுவல்கள் முடித்து வந்து தலைவணங்கி பார்த்துக்கொள் எல்லாம் நீ என்று பாரம் இறக்கி வீதிமண் விபூதியாக்கி வில்வமரம் தீண்டி தேரடியும் சுற்றி திரும்புகிறேன் சுமையின்றி. எரிந்தும் அணைந்தும் இடைக்கிடை எழும் சுடரில் சொரிகிறது இன்னருளை சூடாரா தீச்சட்டி.